நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் செல்லுகிற பிரயாணங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பிரயாணங்களிலே தேவனுடைய பாதுகாப்பு காணப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. பிரயாணங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிரயாணங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இந்த காலை வேளையிலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எந்த சூழ்நிலைகளிலும் எந்த கஷ்டங்களிலும் ஆண்டவரே நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு எந்த வேதனைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. விபத்துக்கள், ஆபத்து மோசங்கள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா. குடும்பங்களிலே சமாதானம் நிலைக்கட்டும் ஆண்டவரே. தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. Thank you Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இக்கட்டுகள் வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். மனுஷன் தந்திரமாய் ஏமாற்றாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. வஞ்சகங்கள் செயல்படாதபடி பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் எங்கள் மத்தியிலே வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் பலவீனங்களிலே எங்களுக்கு பலன் செய்கிற தேவனே இந்த நாளில் எங்களோடு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆலயத்துக்கு வராதவர்கள் ஆலயத்துக்கு கடந்து வரட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். தீய பழக்க வழக்கங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு ஆண்டவரே விடுதலை பெறட்டும், அற்புதங்களை பெறட்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலிருந்து இரவு வரைக்கும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர. பொருளாதாரங்களிலே தடைகளோடு இருக்கிறவர்களுக்கு தேவையான விடுதலைகளை கர்த்தர் இன்றைக்கு தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. மகா பெரிய காரியங்களை கர்த்தர் எங்கள் மத்தியிலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோ ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஜீசஸ், என் கிருபை உனக்கு போதும்.
என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். உலகத்திலே துயரமுண்டு, திடன்கொள் நீ மனமே. உலகத்திலே துயரமுண்டு, திடன்கொள் என் மகனே. கல்வாரி சிலுவையினால் உலகத்தை நான் ஜெயித்தேன். கல்வாரி சிலுவையினால் உலகத்தை நான் ஜெயித்தேன். என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கோ. பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கோ. உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். இருக்கின்ற பலத்தோடு தொடர்ந்து போராடு.
இருக்கின்ற பலத்தோடு தொடர்ந்து போராடு. என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி நான் போவதில்லை. எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி நான் போவதில்லை. கலங்கினாலும் மனம் முறிவதில்லை, கைவிடப்படுவதில்லை. கலங்கினாலும் மனம் முறிவதில்லை, கைவிடப்படுவதில்லை. என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களை நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலம் உள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். அல்லேலூயா. இந்த வார்த்தை ஒருவேளை எதிர்மறையான வார்த்தை போல தோற்றத்துக்கு காணப்பட்டாலும் இதிலே உள்ளதான மிகப்பெரியதான ஒரு ஆச்சரியம் அல்லது மிகப்பெரியதான ஒரு கிடைக்கக்கூடாத ஒரு காரியம் இந்த வசனங்களிலே பவுல் அப்போஸ்தலன் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும். கீழே பார்க்கிறோம், கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி. இந்த ரெண்டு வார்த்தையும் சற்று இணைத்து பாருங்கள்.
ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும். கீழே பவுல் சொல்லுகிறார், ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி. அப்படியானால் கிருபையிலே வல்லமை இருக்கிறது. அல்லேலூயா. அந்த கிருபைக்குள்ளே தேவனுடைய வல்லமை இருக்கிறது. நம்முடைய பலவீனங்களை மேட்ச் பண்ண அல்லது நம்முடைய பலவீனங்களை வெளிக்காட்டாதபடி அல்லது நம்முடைய பலவீனங்கள் தோற்று போகும்படி தேவ பலனாகிய வல்லமை தேவனுடைய கிருபையிலே இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய பலவீனங்கள் என்பது தேவனுடைய வல்லமை தங்குகிற இடமாக மாறுகிறது. அல்லேலூயா. நம்முடைய பலவீனங்கள், மறுபடியும் சொல்லுகிறேன், தேவனுடைய வல்லமை தங்கும் இடமாக மாறுகிறது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆச்சரியம். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் பார்க்கிறார், ஸ்தோத்திரம், என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒருவேளை நான் பலனாய் இருந்தால் என்னுடைய பலன் தான் வெளிப்பட்டிருக்கும். அது இந்த உலகத்திலே சர்வ சாதாரணமாய் எல்லாரிடத்திலும் இருக்கிறது. ஆனால் பலவீனப்பட்டிருக்கும் பொழுது அல்லது தேவனால் ஒரு பலவீனம் என்னுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, ஸ்தோத்திரம், அந்த இடம்தான் ஒரு பாத்திரமாய் மாறுகிறது தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள. அல்லேலூயா. எவ்வளவு ஆச்சரியமான காரியத்தை ஒரு பலவீனத்தின் மூலமாய் பவுல் கற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கும் பொழுது அது நமக்கும் பிரயோஜனமாய் இருக்கவே ஆண்டவர் அந்த பலவீனத்தை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தந்திருக்கிறார் அல்லது அனுமதித்திருக்கிறார் என்று பார்க்க முடியும். அல்லேலூயா. நாம் பலசாலிகளாய் இருந்தோமானால் நாம் நம்மை மேன்மை பாராட்டிக் கொள்வோம். ஆனால் இங்கே சொல்லுகிறார், என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஸ்தோத்திரம். அப்படியானால் அது ஒரு தாழ்மையின் அனுபவம். ஸ்தோத்திரம். தாழ்வின் அனுபவம் அல்ல, தாழ்மையின் அனுபவம். ஸ்தோத்திரம். பலவீனம் தாழ் தாழ்வின் அனுபவம் அல்ல, பலவீனம் வல்லமையின் அனுபவம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பலவீனத்திலே என்னுடைய பலன் அல்ல, தேவனுடைய பலன் விளங்குகிறது. ஸ்தோத்திரம். அந்த கிருபையை பாருங்க, ஆண்டவர் வல்லமையை வெளிப்படுத்தும்படியான கிருபை. அடுத்த அடுத்த வசனத்திலே, பத்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அந்தபடி நான் பலவீனமாக இருக்கும் பொழுதே தேவ பலம் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று வாசிக்கலாம். அல்லேலூயா. எப்படி எப்படி நம்ம பலவீனமாக இருக்கும் பொழுதே தேவ பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா. எனக்கு பலவீனம் தான் சரீரத்திலே, ஆனால் எனக்கு உள்ளே ஒரு தேவ பலன் இருக்கிறது.
ஸ்தோத்திரம். அந்த தேவ பலன் வசனத்தின் மூலமாய் எனக்கு கொடுக்கப்படுகிறது. அவருடைய வார்த்தைகள் என்னை பலப்படுத்துகிறது. அவருடைய அபிஷேகம் என்னை பலப்படுத்துகிறது. ஸ்தோத்திரம். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப ஆழமா போயிட்டார். ஸ்தோத்திரம். அதை ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டார். அப்படி இருந்தாதான் எனக்கு இந்த தேவனுடைய பலன் கிடைக்கும் என்று அதிலே பிரியப்பட ஆரம்பித்து விட்டார் அவருடைய பலவீனத்திலே. என்றைக்காவது நம்ம பலவீனத்தில் பிரியப்பட்டிருக்கிறோமா? ஐயோ, இந்த பலவீனம் வந்துருச்சே, கஷ்டம் வந்துருச்சே, வேதனை வந்துருச்சே. ஆனால் அதற்கு உள்ளே இருக்கிற தேவனுடைய கிருபையாகிய அவருடைய வல்லமை அல்லது அவருடைய பலன் விளங்கும்படி ஆண்டவர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். அதை பவுல் பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நான் என்னுடைய பலத்தில் அல்ல, என்னுடைய பலவீனத்திலே பிரியப்பட ஆரம்பித்து விட்டேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏனென்றால் அங்கே மேல் மேலே ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ, ஏழாம் வசனத்திலே, என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு. அந்த வார்த்தையினுடைய ஆழம் என்னவென்றால், என்னை நான் உயர்த்தக்கூடாது, ஸ்தோத்திரம், தேவனை உயர்த்தும்படியாக. ஹல்லேலூயா. அப்போ அர்த்தம் என்ன? நான் என்னை உயர்த்தும்படியாக அல்ல, நான் அதற்கு மேலான ஒரு அசைன்மெண்டோட இந்த உலகத்தில் இருக்கிறேன். அது என்ன வேலை? அது தேவனை உயர்த்துகிற வேலை. எப்படி உயர்த்த முடியும்? என் பலவீனத்திலே தேவனுடைய பலனாகிய வல்லமை கிருபை வெளிப்படும் பொழுது தேவனை உயர்த்த முடியும். என்னுடைய வாழ்க்கையை பார்க்கிறவர்கள் என்னை உயர்த்தினால் எனக்கு பலன் இருக்கிறது என்று அர்த்தம். அல்லேலூயா. ஆனால் தேவனை உயர்த்தினால் அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லேலூயா. ஆகவேதான் ஸ்தோத்திரம், சில போதகர்கள் அல்லது ஊழியர்கள் அவர்கள் மேலே உயர்த்தப்படும் பொழுது தேவன் ஸ்தோத்திரம் அங்கே மகிமைப்படாமல் போய்விடுகிறார். ஆனால் பலவீனமாய் இருக்கிற சில தேவ ஊழியர்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் தங்களை தாழ்த்தி கொண்டே இருப்பார்கள், தேவனை உயர்த்தி கொண்டே இருப்பார்கள். வெளியிலே தங்களை காண்பிக்க மாட்டார்கள், தேவனை வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஜனங்களை தேவனுக்கு நேராய் நடத்துவார்கள். காரணம் என்ன? எனக்கு நேராய் நடத்தினால் நான் பலவீனம் உள்ளவன். அல்லேலூயா. எனக்கு அவ்வளவு பெரிய காரியம் ஒன்றும் கிடையாது என்னிடத்திலே, ஆனால் தேவன் எனக்குள் இருக்கிறார் அல்லவா, அதே போல் அவர் உங்களுக்குள்ளும் இருக்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஸ்தோத்திரம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மனிதனை பின்பற்றுவது அல்ல, கிறிஸ்துவை பின்பற்றுவது. இன்றைக்கு நாம் எங்கே சென்றாலும் ஸ்தோத்திரம், பாஸ்டர் எப்படி பேசினாரு, பாஸ்டர் எப்படி ஜெபம் பண்ணாரு, இது அல்ல.
நான் எப்படி தேவனோடு உறவு கொள்ள வேண்டும், எப்பொழுதும் ஆண்டவரோடு எப்படி தொடர்பில் இருக்க வேண்டும், இதைத்தான் நாம் முக்கியப்படுத்த வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்ப பலவீனம், நம்முடைய பலவீனமானது தேவ பலத்தை கொண்டு வருகிற பாத்திரமாய் மாறுகிறது. ஈர்த்து கொள்ளுகிற கிருபையை ஈர்த்து கொள்ளுகிற பலத்தை ஈர்த்து கொள்ளுகிற பாத்திரமாய் மாறுகிறது. அதாவது நம்முடைய பாத்திரம் வெறுமையாக்கப்பட்டு அந்த இடத்திலே தேவனுடைய கிருபை, தேவனுடைய பலன் மாத்திரமல்ல, அவருடைய வல்லமை அங்கே நிரப்பப்படுகிறது. அல்லேலூயா. மனுஷனுடைய பலன் ஒன்றுக்கும் உதவாது. இந்த உலகத்திலே படித்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள், திறமைசாலிகள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை பயன்படுத்த வேண்டுமானால் இதுதான் வழி. ஸ்தோத்திரம். நம்முடைய பலவீனமாக இருந்தால் அதற்கு உள்ளே தேவ வல்லமை ஊற்றப்பட வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய ஸ்தோத்திரம் பலன் வெளியே வந்தால் சுயம் வெளிப்படும். ஸ்தோத்திரம். சுயம் வந்தால் தேவன் மகிமைப்பட முடியாது. உடைக்கப்படுகிற அனுபவத்தில் தான் சுயமும் உடைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் தேவன் நம் மூலமாய் வெளிப்படுகிறார். ஆகவே தாழ்மையின் உருவில் வந்த இயேசுவினுடைய அதே குணாதிசயத்தை நாம் உடையவர்களாய் இன்று காலை வேளையிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவ பலன், தேவ கிருபை, தேவ வல்லமை நம் மூலமாய் இன்றைக்கு வெளிப்படும். அநேக ஜனங்கள் அதை பார்த்து கர்த்தரை நம்புவார்கள். அல்லேலூயா. நம்முடைய ஜெயம் அல்ல, தேவன் நமக்கு கொடுக்கிற ஜெயம். அல்லேலூயா. அதுதான் நான் ஜெயம் எடுத்தேன் என்று சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை, கர்த்தர் என்னை ஜெயம் ஜெயம் எடுக்க வைக்கிறார். அல்லேலூயா. கிருபை இல்லைன்னா முடியாது, தேவ வல்லமை இல்லைன்னா முடியாது, தேவ பலன் இல்லைன்னா முடியாது. நாம் சார்ந்தே வளருகிறோம். ஸ்தோத்திரம். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும். அல்லேலூயா. எவ்வளவு அருமையாய் சொல்லியிருக்கிறார். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. ஸ்தோத்திரம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஸ்தோத்திரம். ஆமென். அழகா சொல்லியிருக்கிறார் உருவகத்தோடு அருமையாக. அப்போ நாம் எல்லாரும் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோம் தேவனோடு கூட இயேசுவின் மூலமாக. அந்த சாரத்தை எடுத்து கிறிஸ்தவ குணாதிசயங்களோடு வாழ்ந்து கிருபையையும் தேவ வல்லமையையும் தேவ பலத்தையும் பெற்று இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்படுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பலவீனத்தை பற்றி வருத்தப்படாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். ஐயோ எனக்கு இப்படி இருக்கிறதே, இந்த கஷ்டம் எனக்கு இருக்கிறதே, இந்த வேதனை எனக்கு இருக்கிறதே, அதை அப்படியே பாசிட்டிவா கொண்டு போக சொல்லுகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அந்த காரியம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நான் கர்த்தரோடு இருக்கிறேன்.
ஒரு வியாதி, பலவீன, கஷ்டம் வந்தபடினால் நான் கர்த்தரை தெரிந்து கொண்டேன். மாத்திரமல்ல, இன்றைக்கும் அந்த பலவீனங்கள் ஒருவேளை சில காரியங்களிலே எனக்கு வெளிப்பட்டதானால் அதன் மூலமாய் தேவனுடைய கிருபை, தேவனுடைய பலன், தேவனுடைய வல்லமை என் என் வாழ்க்கையின் மூலமாய் வெளிப்பட போகிறது. சாதாரணமாய் என்னுடைய வல்லமை அல்லது என்னுடைய பலன் வெளிப்பட்டால் நான் தோற்று போவேன். ஆனால் அங்கே தேவ பலன், தேவ வல்லமை, தேவ கிருபை வெளிப்பட்டால் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரை விட பெரிய ஜெயம் எடுக்கிறவனாய் கர்த்தர் என்னை மாற்றுவார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக செய்யப்பட்ட அற்புத அடையாளங்கள் எவ்வளவு எவ்வளவு. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தாபிக்கப்பட்ட சபைகள், ஆமென், ஸ்தோத்திரம், எவ்வளவு நிருபங்கள் எவ்வளவு எழுதியிருக்கிறார். ஆழமான சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். காரணம், அவருடைய பலவீனத்திலே தேவ கிருபை, தேவ பலன், தேவ வல்லமை வெளிப்பட்டது. கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உம்முடைய கிருபை வேண்டும், உம்முடைய பலன் வேண்டும், ஆண்டவரே உம்முடைய வல்லமை வேண்டும். இந்த மூன்று காரியத்தை கேளுங்க. Ask for these three things which is very essential for a victorious Christian life. Hallelujah. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு மிக தேவையான, மிகவும் அத்தியாவசியமான இந்த மூன்று காரியத்தை கேளுங்க. ஆண்டவரே உம்முடைய கிருபை, உம்முடைய பலன், உம்முடைய வல்லமை. ஸ்தோத்திரம். Your grace, your strength and your power. Hallelujah. நன்றி அப்பா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே இந்த ஜெபத்தோடு நாங்கள் கடந்து செல்லுகிறோம். உம்முடைய கிருபை, உம்முடைய பலன், உம்முடைய வல்லமை எங்களுக்கு உள்ளே ஊற்றப்படுவதற்கு எங்கள் பலவீனங்களே காரணமாய் மாறட்டும். ஆண்டவரே உம்மை சார்ந்து கொள்ளுகிறோம். எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், கிருபை பெருகட்டும். ஆண்டவரே உம்முடைய பலன் விளங்கட்டும், வல்லமை எங்கள் மேல் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.